Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எனக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சுமூகமான உறவுகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான rasi palangal, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணி சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 29ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்க உகந்த ஒரு நாளுங்க. பெருமாள் வழிபாடு சிறப்பு தரும். மேலும் ஓணம் பண்டிகையாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. எனவே யாரெல்லாம் ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் சுபதினமாக கல்யாண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு ஆவணி அவிட்டம் தினம் நண்பர்களே. மேலும் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி சுக்கிர பகவான் இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறார் நண்பர்களே. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் இது தவிர சிறப்பான அமைப்பாக 11ஆம் இடத்துல 2 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு பார்வையில் இருக்கிறது. சூரியன் புதன் சேர்க்கையானது குரு பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. எனவே இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் உங்களுக்கு வேற லெவல்ல சாதகமான நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா வியாபாரத்துல தொழிலில் இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பெரும்பாலான காரியங்கள் எல்லாத்துலயும் நீங்க ஜெயிக்க முடியுங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க எழுதி வைத்துக் கொண்டு ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் நீங்க செஞ்சு முடிக்கணும் அப்படின்றத நீங்க ஒரு லிஸ்ட்டை போட்டு ஒவ்வொரு காரியமா இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டே வாங்க. மேக்சிமம் எல்லா காரியங்களையும் நீங்கள் ஜெயத்தை பெற முடியும். அற்புதமான ஒரு நாள்கள், லட்சியத்தை அடையக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். இந்த தினம் வெவ்வேறு வகையில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு அமைகுதுங்க.
குடும்பத்துல அதிகமான வசதி வாய்ப்புகள் இன்னைக்கு பெருகும். குடும்பத்துல இருக்கக்கூடிய வசதிகள் பெருகிறதுனால உங்களுக்கும் உங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்கு. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு நான்கு, எடுத்ததெல்லாம் ஜெயமாக மாறும். நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகள்ல நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்கு. எனவே விவசாயிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாம். புதுசா வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா அது தொடர்பான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். புத்துணர்ச்சியான சிந்தனைகள் இன்னைக்கு நிறைய வருங்க நண்பர்களே. அந்த புத்துணர்ச்சியான சிந்தனைகள் மூலமாக உங்க வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க. வீடு அல்லது காலி மனையிடம் போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க நல்ல ஆதாயத்தை பெற முடியும். எனவே குறிப்பாக மனை சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு ஈடுபடுங்க. உங்களுக்கு அதிகமான நல்ல வாய்ப்புகள் புதிதாக உருவாகக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெற முடியுங்க. இப்பொழுது நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்துல எந்த குறைபாடுகளும் இருக்காதுங்க. ஆனா ஆடம்பரமா செலவு செய்யறதை நீங்க தவிர்க்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஆடம்பரமா இருக்காதீங்க. முடிந்த அளவுக்கு சிம்பிளா தான் நீங்க இன்னைக்கு செலவு பண்ணிட்டு சிம்பிளா வாழணும். இந்த தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சிறப்பாக முடிவாகக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. நீங்க ஆடம்பரத்தை குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு எதிர்காலத்திற்கு அது நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். உங்களது இல்லத்துல யாராவது திருமண வயதில் இருக்கிறாங்க அப்படின்னா இப்பொழுதே வந்து திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். அதற்கு உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைத்து உங்க குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா சக பணியாளர்கள், அது கூட வேலை செய்யறவங்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு கெத்தான ஒரு அலுவலக வாழ்க்கையை உங்களுக்கு காத்திருக்குங்க. மன அமைதி நீங்கள் பெறணும் அப்படின்னா டென்ஷன்களை இன்னைக்கு மனசுல ஏற்றிக்க கூடாது. இன்றைய தினம் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. பணம் சம்பாதிக்க முடியும் உங்களால. இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படுங்க. உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர், அன்பை வென்ற காதலருடைய சோசியல் மீடியா ஸ்டேட்டஸ் இன்னைக்கு நீங்க பாருங்க. சில சர்ப்ரைஸ் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் செய்வதற்கு உகந்த நாள்கள். ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படி டெய்லியுமே ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இன்னைக்கு உங்களுக்கு நடக்குங்க. இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு எப்போதுமே இல்லாமல் போனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. உங்களுடைய மூதாதையர், அதாவது பாட்டனாருடைய சொத்துக்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறது பற்றிய நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே அதன் மூலமாக சந்தோஷம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. நீங்கள் சமுதாய பணிகளில் தொண்டு செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துனீங்க அப்படின்னா இன்னைக்கு நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். மன அமைதி உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. பண வரவுகளும் அதற்கேற்ப உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. புதிய சிந்தனை இருக்கக்கூடிய, புதுசா யோசிக்கக்கூடிய நபர்களோட நீங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கும் போது அவர்களோடு நீங்கள் டீல் செய்யறீங்க, அவங்களோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இன்னைக்கு நீங்கள் கூடுதலாக அறிவுகள் கண்டிப்பாக பெற முடியும். எனவே கூடுதலாக நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வுக்கான ஒரு நல்ல ஆற்றலை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும், நல்ல ஒரு உதவிகரமாக அமையும் நண்பர்களே. எனவே புதிய சிந்தனை உள்ள நண்பர்களை இன்றைய தினம் நீங்கள் நட்புறவாக அல்லது பார்ட்னராக மாற்றிக்கொள்ளலாம். ஆரம்பத்துல கொஞ்சம் சோர்வாக இன்றைய நாள் ஆரம்பிச்சாலும் உங்களுக்கு நாள் போக போக உங்களுக்கு சூப்பரான நல்ல முடிவுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்க துவங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. இன்றைய தினம் நாள் முடிவில் நீங்கள் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை கண்டிப்பாக கண்டறிய முடியும் நண்பர்களே. இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நெருக்கமான சில நண்பர்களை அந்த ஓய்வு நேரத்தில் நீங்கள் சந்திக்கலாம். அதற்காக அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. திருமணமானவர்கள் இல்லற வாழ்க்கையில எப்பயுமே சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருப்பாங்க நண்பர்களே. எப்போதுமே சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு திருமண வாழ்க்கை தித்திப்பாக அமையும். இல்லற வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியமும் உங்களுக்கு எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது. தொட்டு ஜெயமாகும் அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளிலும் இன்னைக்கு கெத்து காட்ட முடியும். இன்றைய தினம் பழக்க வழக்கங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அற்புதமான ஒரு நாள்ங்க. பாராட்டுகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கும். புத்துணர்ச்சியான சிந்தனைகள் பெருகும் அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் வைங்களேன். இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் 2, இரண்டாம் நம்பர் உங்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்துல வியாபாரிகளுக்கு சந்தோஷமான சாதகமான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இருக்கக்கூடிய சாதகமான சூழலை பயன்படுத்தி கொண்டு வியாபாரத்தை நல்ல வகையில் முன்னேற்றத்தை செல்ல முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு வியாபார வாழ்க்கை காத்திருக்கிறது. வசதி வாய்ப்புகள் குடும்பத்திலையும் பெருகும். எனவே குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கணும், 2 வீலர் 4 வீலர் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அது குறித்த எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது காலி இடம் அல்லது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல நல்ல ஆதாயம் உண்டு. எனவே இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மணி சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு ஆதாயம் பெருகும். இன்றைய தினம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புத்துணர்வான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிறது. அதன் மூலமாக நல்ல மனமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். புத்துணர்வு பெருகும். விவசாயிகளுக்கு செழிப்பான ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உண்டு. மேலும் உங்க காரியங்கள் சிறப்பாக அமையும். எனவே பாராட்டுதல்கள் குவியக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.